செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே, நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல், அடியாரும் வானவரும் அரம்பையரும் கிடந்தியங்கும் படியாய் கிடந்து உன் போல்வாய் காண்பேனே. உலகெங்கும் இருக்கின்ற நேயர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கங்கள். இன்றைய பதிவில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்திய ராசி பலன்களை பற்றி பார்ப்போம். இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாவது வருடம், அதற்கு கூட்டுத்தொகை ஒன்பது என்று வருகிறது. ஒன்பதுக்கு அதிபதி செவ்வாய். ஆகவே செவ்வாயுடைய நிலையை பொறுத்து இந்த வருடம் பலன்களை கொடுக்கும் என்கிறதான் ஜோதிட சாஸ்திரம். இந்த மங்களகரமான ஜனவரி ஒன்றாம் தேதி புதன்கிழமை வளர்பிறை அன்று, வளர்பிறை பிரதமை திதி, பிரதமை திதி வளர்பிறை அன்று பூராடம் நட்சத்திரத்தில் பிறக்கிறது. இந்த லக்னம் என்பது இந்தியாவை இந்தியாவை பொறுத்தவரை இந்த லக்னம் கன்னி லக்னமாக அமைகிறது. ஒவ்வொரு உலகத்தின் ஒவ்வொரு பாகத்திற்கும் கிட்டத்தட்ட லக்னம் மாறிக்கொண்டு தான் இருக்கும். அதன்படி இந்தியாவுக்கு இது கன்னி லக்னத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் பிறக்கிறது. கன்னி லக்னத்தில் கேது பகவான் இருந்து குருவால் பார்க்கப்படுகிறார். ஆகவே தெய்வ பலம் இந்தியாவுக்கு நன்றாக இருக்கிறது. அடுத்து ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் என்ன நல்ல பலன்களை தரும் என்று வரிசையாக பார்ப்போம். ரோகிணி நட்சத்திரத்திலே பிறந்த அன்பர்களே, ரோகிணி நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து எப்படி இருக்கும் என்று இந்த பதிவிலே பார்ப்போம். ரோகிணி நட்சத்திரம், ரோகிணி என்றால் சகடம் என்று பொருள், சகடம் என்றால் சக்கரம் என்று பொருள். ஆகவேதான் சக்கரத்தாழ்வாரை கையிலே வைத்திருக்கின்ற கிருஷ்ணரை வழிபாடு செய்தால் நன்மைகளை பெறுவீர்கள் என்று பொதுவான நியதி இந்த ரோகிணியிலே பிறந்தவர்களுக்கு இருக்கிறது. ரோகிணி என்றும் சகடத்தை உடைத்து கொண்டு சில சமயத்தில் வருடத்திற்கு ஒரு முறை சனி சஞ்சாரம் செய்யும் போது சிரமம் என்றிருக்கிறது என்று கூறுவார்கள். அது ரிஷபராசிலே சனி வரும்போது. ஆனால் இப்பொழுது சனி பகவான் உங்கள் ராசிக்கு லாபஸ்தானத்தில் வர இருக்கிறார். ஆகவே இந்த வருடம் முழுமைக்கும் நன்மைகளை பெறக்கூடிய வருமா வருடமாகத்தான் இருக்கிறது. இந்த வருடம் உங்கள் ராசிலே குரு பகவான் இருந்து, அதாவது ரோகிணி நட்சத்திரத்துக்கு ராசிலே குரு பகவான் இருந்து மே பதினான்காம் தேதிக்கு முதல் உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்தில் குரு பகவான் சஞ்சாரம் செய்ய இருக்கிறார். ஆகவே மே பதினான்கு பதினான்காம் தேதிக்கு பிறகு திருமணமாகாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் திருமணம் கைகூடும். மேலும் சனி பகவான் உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்திலிருந்து தொழில் ஸ்தானத்திலிருந்து மார்ச் இருபத்தொன்பதாம் தேதி முதல் உங்கள் ராசிக்கு லாபஸ்தானத்தில் வர இருக்கிறார். ஆகவே மார்ச் இருபத்தொன்பதாம் தேதி முதல் நீங்கள் எந்த தொழில் செய்பவர்களாக இருந்தாலும் அந்த தொழிலை நீங்கள் நல்ல லாபத்தையும் முன்னேற்றத்தையும் சந்தோஷத்தையும் அடைவீர்கள் என்பது உறுதி. அடுத்து உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் இருந்த கேது பகவான் மே பதினெட்டாம் தேதிக்கு பிறகு உங்கள் ராசிக்கு நான்காம் இடம் வருகிறார். அந்த மே பதினெட்டாம் தேதிக்கு பிறகு தாயின் ஆரோக்கியத்தில் சிறு சிறு குறைபாடுகள் ஏற்பட்டு பிறகு சரியாகும். ஆனால் மருத்துவ உதவியின் பேரிலே அவர்கள் நன்மைகளை பெறுவார்கள் என்பது உறுதி. பெரிய தோஷங்கள் கண்டங்கள் ஏற்படாது.
அடுத்து மே பதினெட்டாம் தேதி முதல் உங்கள் ராசிக்கு லாபஸ்தானத்தில் இருந்த ராகுவான் உங்கள் ராசிக்கு பத்தாம் இடம் வருகிறார். ஆகவே மே மாதம் பதினெட்டாம் தேதிக்கு பிறகு தொழில்துறையில் நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த மாற்றம் நல்ல மாற்றமாகி சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். புதிய தொழில் முயற்சிகள் அனைத்தும் மே பதினெட்டாம் தேதிக்கு பிறகு செய்யலாம். அதில் நீங்கள் நிச்சயமாக வெற்றியை பெறுவீர்கள். இந்த ரோகிணி நட்சத்திரத்திலேயே பிறந்தவர்களுக்கு இந்த வருடத்திலேயே நல்ல யோகத்தை தருகின்ற ஆண்டாகத்தான் இருக்கிறது. அந்த ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கிருஷ்ணர் வழிபாடு நல்லது என்று கூறுவார்கள். அதுவும் முக்கியமாக குருவாயூர் கிருஷ்ணன் உங்களுக்கு மிக மிக உத்தமமான வழிபாடு தெய்வமாக இருக்கிறார். இந்த வருடத்திலே திருமணமாகாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் விரைவில் கண்டிப்பாக திருமணம் கைகூடும். இந்த ரோகிணியிலே பிறந்தவர்களுக்கு அழகான மனைவி அமைந்து நன்றாக வாழ்க்கையை பெறுவீர்கள் இந்த வருடத்திலே. இந்த வருடத்திலே தொழில்துறையிலே போட்டிகள் இருந்தாலும் அந்த போட்டியிலே நிச்சயமாக வெற்றியை பெறுவீர்கள். ஏற்கனவே ரிஷபராசியிலே பிறந்து அதுவும் ரோகிணியிலே பிறந்து ஆரோக்கிய குறைவை அனுபவித்து கொண்டு போகிறவர்களுக்கு மே பதினான்காம் தேதிக்கு பிறகு நல்ல ஆரோக்கியத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அதற்குற மருத்துவம் உங்களுக்கு கிடைக்கும். தொழில்துறையில் ஈடுபட்டவர்களுக்கு நல்ல லாபத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். விவசாயிகளுக்கு நீங்கள் எந்த விவசாய பொருட்களை பயிரிட்டாலும் நல்ல லாபத்தை பெறக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கிறது. ஆக விவசாயிகளுக்கு நல்ல மகசூல், நல்ல வருமானம் கிடைக்கக்கூடிய ஆண்டு. மாணவர்கள் நல்ல மதிப்பெண்களை பெறுவார்கள். நல்ல கல்லூரிகளை இடம் கிடைக்க பெறுவார்கள். அதன் மூலமாக மனம் சந்தோஷமடைந்து நல்ல யோகத்தையும் பெறுவீர்கள். இந்த வருடம் இல்லறத்தரசர்களுக்கு, அதாவது இந்த வருடம் கணவன் மனைவிகளுக்குள் நல்ல அந்யோன்யம் ஏற்படும். ஏற்கனவே உங்களுக்குள் ஏதாவது பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த பிரச்சனைகள்லாம் தீர்ந்து நல்ல அந்யோன்யம் ஏற்பட்டு குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு கண்டிப்பாக இந்த வருடம் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். கடந்த காலங்களில் எத்தனையோ பேர் வந்து மருத்துவ செலவுகள் செய்திருப்பீர்கள். அதாவது குழந்தை பாக்கியத்தான் மருத்துவ செலவுகள் செய்திருப்பீர்கள். ஆனால் இந்த வருடம் மருத்துவ செலவே தேவை கிடையாது. நிச்சயமாக குழந்தை பாக்கியம் கிடைத்து சந்தோஷத்தை அடைவீர்கள். இந்த வருடம் உத்தியோகஸ்தர்களுக்கு நல்ல உத்தியோக உயர்வு காரணமாக இடமாற்றம் ஏற்படும். நல்ல ஹைக் இந்த வருடம், அதாவது வருமானத்தில் நல்ல ஹைக் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. மேலும் இந்த வருடம் ரோகிணியிலே பிறந்தவர்களுக்கு பழைய பாக்கிகள் அரியர்ஸ் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் மிக மிக நிறையவே இருக்கிறது. இந்த வருடம் இந்த ரோகிணியிலே பிறந்தவர்களுக்கு எப்பொழுது குருபலம் என்று பார்த்தால், ரோகிணியிலே பிறந்தவர்களுக்கு இந்த வருடம் புனர்பூச ஒன்று இரண்டு மூன்று பாதங்களில் குருபான் சஞ்சாரிக்கின்ற காலம் மிக மிக உத்தமான குருபலம் உள்ள காலம். இந்த காலம் எப்பொழுதுன்னு பார்த்தால் பன்னெண்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினேழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை இந்த காலகட்டத்திலே கண்டிப்பாக திருமணமாகாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் திருமணம் கைகூடும். மேலும் இரண்டாவது முறை மறுபடியும் குருபலம் அஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் முப்பத்தொன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை வருகிறது. ஆகவே இந்த வருடம் ஐப்பசி மாதமும் கார்த்திகை மாதமும் விரைவில் திருமணம் நடப்பதற்கான வாய்ப்புகள் இந்த ராசியிலே, அதாவது ரிஷபராசிலே பிறந்து ரோகிணியிலே பிறந்தவர்களுக்கு இருக்கிறது. ரோகிணியிலே பிறந்தவர்களுக்கு ஐப்பசி அல்லது கார்த்திகை இந்த இரண்டு மாதத்திலே கண்டிப்பாக இந்த வருடம் திருமணம் நடைபெறும். அதன் மூலமாக வாழ்க்கை சந்தோஷம் சுபிட்சம் ஏற்படும். உடனடியாக குழந்தை பாக்கியமும் கிடைக்கும். தொழில்துறை விருத்தியும் நன்றாக இருக்கும். வீடு மனை வாங்குவதற்காக முயற்சிகளை செய்யலாம். அந்த முயற்சிகள் அனைத்தும் இந்த வருடம் செப்டம்பர் மாதத்திலிருந்து நிச்சயமாக நடைபெறும். புதிதாக வீடு மனை வாங்கலாம். புதிய வாகனங்கள் வாங்குவதற்கும் ஏற்ற காலமாக இருக்கிறது. இரண்டு சக்கர வாகனம் வைத்திருப்பவர்கள் நான்கு சக்கர வாகனங்களை வாங்கக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். பழைய வாகனங்களை விற்று புதிய வாகனங்களை வாங்குவதற்கு ஏற்ற காலமாக ரோகிணியிலே பிறந்தவர்களுக்கு இந்த வருடம் நன்றாக இருக்கிறது. அதுவும் முக்கியமாக மே பதினான்காம் தேதிக்கு பிறகு எல்லா வகையிலும் நல்ல அந்தஸ்தையும் புகழையும் ரோகிணியிலே பிறந்தவர்கள் பெறுவார்கள் என்பது உறுதி. இவ்வாறாக இந்த ராசி பலன்களை பற்றி பார்த்தோம். இந்த வருடம் ரோகிணி நட்சத்திர பிறந்தவர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்று பார்த்தால், ரோகிணியில் பிறந்தவர்கள் ஒரு முறை திருக்கண்ணபுரம், நாகப்பட்டம் நாகப்பட்டினத்திற்கு அருகிலே, நாகை அருகிலே திருக்கண்ணபுரம் என்று சொல்லக்கூடிய ஒரு பெரிய கிருஷ்ணர் கோயில் இருக்கிறது. மேலும் திருக்கண்ணங்குடி என்ற கிருஷ்ணர் கோயிலும் இருக்கிறது. அந்த இரண்டு கோயில்களில் நீங்கள் சென்றுவிட்டு வர்றது மிகவும் சிறப்பானது. அங்கு சென்றுவிட்டு வர முடியாதவர்கள் ஒரு முறை அவசியம் ரோகிணி நட்சத்திரத்தில் குருவாயூர் சென்று மாலை நேரத்திலே குருவாயூரப்பனை வணங்கிவிட்டு தங்கிவிட வேண்டும். மறுநாள் அதிகாலையில் ஒரு தரிசனம், பகலில் ஒரு தரிசனமாக மூன்று தரிசனங்கள் செய்ய வேண்டும். அதன் மூலமாக இந்த வருடம் நீங்கள் நினைத்த காரியங்களெல்லாம் நிறைவேற பெற்று ரோகிணியில் பிறந்தவர்கள் எண்பது சதவீத நன்மைகளை, அதாவது இந்த வருடத்திலேயே அதிகமான நன்மைகளை பெறக்கூடிய நட்சத்திரமாக ரோகிணி நட்சத்திரம். ஆக எண்பது சதவீத நன்மைகளை பெற்று ரோகிணியில் பிறந்தவர்கள் பல விதத்திலும் நன்மைகளை அடைவார்கள் என்பது உறுதி. இவ்வாறாக ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாவது வருடத்திய ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுடைய பலன்களை பற்றி பார்த்தோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் இணைவோம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ரிஷப ராசியில இருக்கக்கூடிய ரோஹிணி நட்சத்திர அன்பர்கள், சந்திரனுடைய நட்சத்திரம் ரோஹிணி நட்சத்திரம் ஒன்றாம் பாதம், ரெண்டாம் பாதம், மூன்றாம் பாதம், நான்காம் பாதம், இந்த நான்கு பாதங்களும் இந்த ரிஷப ராசியில இருக்கும். இப்படி இருக்கக்கூடிய இந்த ரோஹிணி நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பாத்தீங்கன்னா எப்போதுமே இந்த ஆஹ் ரோஹிணி நட்சத்திர அன்பர்கள் சட்டுன்னு ஒரு முடிவு எடுத்துடுவீங்க. அந்த முடிவுல என்ன பாதகங்கள் இருக்கு, என்ன சாதகங்கள் இருக்கு அப்படின்னு நீங்க யோசிக்கிறதுக்குள்ளயுமே அதனுடைய விளைவுகளும் வந்துரும். அந்த அளவிற்கு மிக விரைவாக செயல்படக்கூடியவர்கள். ஒரு விஷயத்த செய்யணும்னா அந்த விஷயத்தையே தொடர்ந்து முயற்சி செய்து அதை அச்சீவ் பண்ணக்கூடியவர்களும் இந்த ரோஹிணி நட்சத்திர அன்பர்கள் தான். உங்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மன ரீதியாக இருக்கக்கூடிய சில ஆஹ் பிரச்சனைகள்ல இருந்து வெளிவரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். நிறைய பேர் பாத்தீங்கன்னா ரோஹிணி நட்சத்திரத்துல பிறந்தவங்க கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நிறைய பேர் தன்னுடைய ஆஹ் வாழ்க்கையில ஏமாற்றங்களை சந்தித்த ஒரு நபர்களாக தான் இருப்பீங்க. ஒரு இளம் வயதினராக இருக்கிறீங்கன்னா கண்டிப்பா அந்த இளம் வயதுல சந்திக்கக்கூடிய ஏமாற்றங்களை கண்டிப்பா சந்திச்சிருப்பீங்க. ஒரு நடுத்தர வயதா இருக்கிறீங்கன்னா ஒரு தொழில் செய்து ஒரு ஏமாற்றம், இல்ல வேலைக்கு போயிட்டு இருந்தவங்க வேலையை விட்டு அதனால இருக்கக்கூடிய ஒரு சில ஏமாற்றங்கள், சில பேர் நண்பர்கள் மூலமாக ஒரு ஏமாற்றப்பட்டிருப்பீங்க. இந்த மாதிரியாக இந்த ரோஹிணி நட்சத்திர அன்பர்கள் நிறைய ஏமாற்றங்களை மட்டுமே சந்தித்த இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வாழ்க்கையில ஒரு மாற்றம் ஏற்படக்கூடிய ஒரு நேரம். இந்த காலகட்டத்துல நீங்க இதை செய்யணும் செய்யக்கூடாதுன்ற பகுத்தறிந்து செய்யக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இது நாள் வரைக்கும் சில விஷயங்கள் பாத்தீங்கன்னா யோசிச்சு எடுக்காமலே யோசிச்சு பார்க்காமலே சில முடிவுகள்லாம் எடுத்திருப்பீங்க. இப்போ நிதானமாக யோசித்து நம்ம எதுக்குமே அவசரப்படக்கூடாது அப்படின்ற ஒரு நிலைமையில முடிவெடுக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். இந்த ரோஹிணி நட்சத்திரத்துல பிறந்த இந்த தனியார் துறையில வேலை பார்க்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்துல வேலை இப்ப வாய்ப்புகள்ல உங்களுக்கு எந்த விதமான ஒரு பிரச்சனைகளுமே கிடையாது. ஆனா நீங்க வேலை செய்யக்கூடிய இடத்துல நீங்க எல்லாத்தையுமே தனக்கு தான் தெரியும் அப்படின்னு நீங்க உங்களுடைய வேலை பளுவை அதிகமாக்குறீங்க. அதனால இந்த அஹ் ரோஹிணி நட்சத்திர அன்பர்களுக்கு அதிகப்படியான ஒரு வேலை பளுகள் அதிகமாக இருக்கும். அதுல இருந்தெல்லாம் வெளியில வரக்கூடிய ஒரு நேரம். உங்களுக்குன்னு சில ஆஹ் என்ன சொல்றது சில அசிஸ்டன்ஸ் போடுறது, அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கீழே சில பேர் வேலை பாக்குறது, இந்த மாதிரிலாம் இருக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்க போகுது. புதுசா வேலை தேடுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல அரசாங்க உத்தியோகத்திற்கு இந்த ரோஹிணி நட்சத்திர அன்பர்கள் வேலை தேடுங்க. கண்டிப்பா அதற்குண்டான ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு கண்டிப்பா இருக்கும். சில பேர் பாத்தீங்கன்னா தனியார் துறை துறையில தான் நான் வேலை பார்க்கணும்னு ஆசைப்படுறேன், ஒரு கார்பரேட் இண்டஸ்ட்ரீஸ்ல வேலை பார்க்கணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு இருக்கிறவங்க நீங்க இந்த காலகட்டத்துல வெளிநாடுகளுக்கு ட்ரை பண்ணுங்க. வெளிநாடுகளுக்கு ட்ரை பண்ணீங்கன்னா கண்டிப்பா அதற்குண்டான ஒரு சாதக கட்டமாக தான் இருக்கும். இப்போ இந்த மாதிரியான வேலை முயற்சிகளுக்கெல்லாம் நம்மளுக்கு எந்த கிரகம் சாதகமாக இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது சனின்ற கிரகம் தான் அங்க உங்களுக்கு ரிஷப ராசியில இருக்கக்கூடிய ரோஹிணி நட்சத்திர அன்பர்களுக்கு சாதகமாக இருக்கு. ஏன்னா அந்த சனி பதினோராம் இடத்துல இருக்கிறதுனால வெளிநாட்டு வாய்ப்புகள்ல நிறைய சாதகமான ஒரு சூழ்நிலையை கொடுக்க போறார். அந்த வெளிநாட்டு வாய்ப்புகள்ல நிறைய வருமானத்தை உங்களுக்கு கொடுக்க போறார். அதனால வெளிநாடு புதுசா வேலை தேடுறீங்க அப்படின்னா வெளிநாடு முயற்சிகள் தாராளமாக பண்ணிக்கிறது நல்லது. இந்த காலகட்டத்துல நீங்க அரசாங்கத்துல உத்தியோகம் பாக்குறீங்க அப்படின்னா இந்த அரசாங்க உத்தியோகத்தின் மூலமாக இந்த ரோஹிணி நட்சத்திர அன்பர்களுக்கு நிறைய வருமானங்கள் காத்துட்டு இருக்கு. வருமானங்களை எப்படி மேடம் நம்ம சொல்றோம் அப்படின்ற போது அந்த சனின்றது வேலைக்கு உண்டான கிரகம், அடுத்து குருன்றது உங்களுக்கு வருமானத்தை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம். அந்த குருவாகப்பட்டவர் இரண்டாம் இடத்துல இருக்கிறதுனால அரசாங்க உத்தியோகத்துல இருக்கக்கூடியவர்களுக்கு அதாவது பதவி உயர்வு, பதவி வருமான உயர்வு, இது எல்லாமே இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல காத்துட்டு இருக்குது. ஒரு மிக அருமையான இது நாள் வரைக்கும் நீங்க பட்ட துன்பங்கள் ஒரு ஆறு மாசமா பாத்தீங்கன்னா வாழ்க்கையவே நம்ம முடிச்சு கொள்ளலாம் அப்படின்ற அளவிற்கு நீங்க ரோஹிணி நட்சத்திர அன்பர்கள் இருந்திருப்பீங்க. அதுல இருந்தெல்லாம் வெளியில வந்து ஒரு அருமையான ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கையை வாழக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்க போது இந்த ரோஹிணி நட்சத்திர அன்பர்களுக்கு. குடும்பம் சம்பந்தமான சில விஷயங்கள்ல ஒரு நல்ல முன்னேற்றங்கள், சில பேருக்கு புதிதாக திருமணம் நடைபெறுவதற்குண்டான ஒரு வாய்ப்புகள், தடைப்பட்ட திருமணம் திருமணங்கள் உங்களுக்கு ஒன்று சேர்வதற்கு உண்டான ஒரு வாய்ப்புகள், பிரிந்த தம்பதிகள் மீண்டும் சேர்வதற்குண்டான ஒரு வாய்ப்புகள், சின்ன சின்ன மசக மனக்கசப்புகள்னால அந்த பிரிந்த தம்பதிகள் இந்த ஆஹ் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் மாதத்துல இருந்து சேர்வதற்குண்டான ஒரு வாய்ப்புகள் எல்லாமே இந்த ரோஹிணி நட்சத்திர அன்பர்களுக்கு ஒரு சாதகமான ஒரு பலனை கொடுக்க போகுது. இந்த ரோஹிணி நட்சத்திர அன்பர்கள் பாத்தீங்கன்னா தொழில் செஞ்சிட்டு இருக்கிறோம் மேடம், நாங்க ஒரு பெரிய பெரிய முதலீடு போட்டு குரோ கோடியை போட்டு கோடி எடுக்கக்கூடிய ஒரு தொழிலாக இருக்கு அப்படின்னா இந்த காலகட்டம் நீங்க மிகவும் கவனத்தோடு இருக்க வேண்டிய ஒரு காலகட்டமாக இருக்கும். இந்த தொழில் செய்யும் போது நம்ம எந்த விஷயத்த பார்க்கணும் அப்படின்ற போது பத்தாம் இடத்துல அந்த ராகு பகவான் இருக்கிறாரு. அதே சமயத்துல மூலதனம்னு குறிக்கக்கூடிய அந்த நான்காம் இடத்துல கேது பகவான் இருக்கிறாரு. அதனால கோடியை போட்டு கோடியை எடுக்கக்கூடிய தொழில் செய்யறவங்களா இருக்கிறீங்க அப்படின்னா கொஞ்சம் மூலதனத்துல அதிகமான ஒரு கவனி கவனம் செலுத்தக்கூடிய ஒரு ஆண்டாக தான் இருக்கும். எப்போதுமே ரொம்ப கேர்ஃபுல்லா அடியை எடுத்து வைக்கணும். அதற்கு உங்க தசாபுத்திகளும் ஒரு முக்கியமான ஒரு வருடமாக தான் இருக்கும். ஏன்னா தசாபுத்திகள் செய்யறதுதான் இந்த கோச்சார கிரகங்கள் வழி நடத்தி செல்ல போகுது. அப்படி இருக்கும்போது இந்த மூலதன முதலீடு விஷயத்துல இந்த கோடி கணக்குல இன்வெஸ்ட்மெண்ட் பண்றவங்க ரொம்ப கவனத்தோட செயல்படக்கூடிய ஒரு ஆண்டாக இருக்கும். எதையுமே கேர் பண்ணிக்காம நீங்க பாட்டுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் போட்டுட்டீங்கன்னா இந்த வருடம் ஃபுல்லாவே அதை நீங்க திரும்ப எடுக்கவே முடியாது. ஒரு லட்சத்துல போடுறவங்க ஒரு அஞ்சு லட்சம் நான் இன்வெஸ்ட்மெண்ட் போடலாம்னு நினைக்கிறேன் மேடம், கண்டிப்பா பண்ணலாமா, ஒரு மாற்றத்திற்காக பண்றீங்க அப்படின்னா தாராளமாக அந்த இன்வெஸ்ட்மெண்ட் உங்களுக்கு நல்ல வருமானத்தை கொடுக்கக்கூடிய ஒரு வருடமாக தான் இருக்கும். ஏன்னா இந்த ரிஷப ராசி அன்பர்களுக்கு, அதுவும் இந்த ரோகிணி நட்சத்திர அன்பர்களுக்கு லாபஸ்தானாதிபதி உங்களுடைய இரண்டாம் இடத்துல இருக்கிறதுனால சின்ன அளவு இன்வெஸ்ட்மெண்ட் தான் உங்களுக்கு பெரிய அளவுக்கு வருமானத்தை கொடுக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இருக்கும். எப்படி இந்த தொழில் செய்யறவங்களுக்கு மூலதனம் போட்டு தொழில் செய்யறவங்க ரொம்ப கவனத்தோட இருக்கணும். மூலதனம் போட்டு புதிதாக தொழில் ஆரம்பிக்க போறேன் அப்படின்னு சொல்றவங்களும் அதுல இருந்து இந்த ஒரு வருடம் நீங்க விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்க அதெல்லாம் ஆரம்பிச்சீங்கன்னா நல்ல ஒரு முயற்சியை முயற்சிக்கு ஒரு வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு வருடமாக தான் இருக்கும். அடுத்து கான்ட்ராக்ட் பேசிஸ்ல சர்வீஸ் ஓரியன்டா நீங்க தொழில் செய்றீங்கன்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு ஒரு நல்ல வளர்ச்சியை தரக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். அதுவும் மீடியால எல்லாம் இருக்கிறீங்க. ஏன்னா ரிஷப ராசி சுக்கிரனுடைய ராசி, அங்க இருக்கக்கூடிய இந்த ரோஹிணி நட்சத்திர அன்பர்கள் மீடியால நிறைய பேர் இருப்பீங்க. அந்த மீடியால இருக்கிறவங்களுக்கு எல்லாம் இந்த காலகட்டம் ஒரு நல்ல வளர்ச்சியை தரக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் இருக்கும். நிறைய வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய ஒரு நேரமாகவும் இருக்கும். உங்களுடைய வளர்ச்சி பாத்தீங்கன்னா உச்சத்தை தொடக்கூடிய அளவிற்கு. ஏன்னா சந்திரன்ற போது பாத்தீங்கன்னா வேகமாக நகரக்கூடிய ஒரு கிரகம். அதுல அந்த ரோஹிணி நட்சத்திர அன்பர்கள் மிகவும் வேகமாக வளரக்கூடிய ஒரு நட்சத்திர அன்பர்களாக தான் இருக்க போறீங்க. உங்களுடைய கடன்கள் அடைய போகுது. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுடைய வளர்ச்சி அபரிமிதமாக இருக்க போது, உங்களுடைய தொழிலாகப்பட்டது நல்ல ஒரு ஆஹ் மாற்றத்தை காணக்கூடிய ஒரு தொழிலாக தான் இருக்கும். வேலை வாய்ப்பு சம்பந்தமான சில விஷயங்கள்ல உங்களுக்கு அனுகூலமான ஒரு செய்திகள் வருவதற்குண்டான ஒரு நேரமாக இருக்க போது இந்த ரோஹிணி நட்சத்திர அன்பர்கள். இந்த ரோஹிணி நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புத்தாண்டு எல்லா வளங்களையும் கொடுத்து, எல்லா நலன்களையும் கொடுத்து, மன ஆரோக்கியத்தோடு, எல்லாருக்குமே அந்த ஒண்ணு தேவை, அந்த மனோ மன ஆரோக்கியம்தான். அந்த மன ஆரோக்கியத்தோடு எல்லா வல்ல இறைவனை நீங்க சிந்தித்து செயல்படும் போது எல்லா வெற்றியும் கிட்டு கிட்டுவதற்கு அந்த எல்லாம் வல்ல இறைவனை நம்ம முழுமையாக மனதார பிரார்த்தனை செய்வோம். எல்லோருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.